காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேற்று வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதி ஆகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சால் நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
உப்புலிக்கு நீ எடுத்த புது சிப்பி தானே முத்தெடுத்த நெஞ்சுக்குள்ள பத்திரமா
ஜீவா
பட்டடிப்பு பாடாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன், காத்தடிக்க மோகனமே காத்தடிக்க சீதனமே தேர்ந்தெடுத்த பாத்திரமே காரணம் பெண்ணால்
என்னது? அது அது இங்க வந்து வா, யாருமே இல்லை, வா வாடா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சால் நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. ஆ ஆ
நீரு நில நாலு பக்கம் காத்திருந்து பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நெஞ்சுக்குள்ள நீங்காம நீந்த வாழுறே, நாமியில ஏத்தி நீந்த வாழுறே, ஆனா இப்ப செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச யாரை விட்டு தூதி சொல்லி நான் அறிவ உன் மனச எம்ம புத்தாகி கண்ணீர் என்னாச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
கலையரசி, நீ எங்கே இருக்கின்றாயோ, எந்த நிலைமையில் இருக்கின்றாயோ, உன்னோடு சேர்ந்து வாழ முடியாத பாவி நான் ஆகிவிட்டேன் இறைவா. இந்த காலகத்தில் பசி கொடுமை தாங்க முடியவில்லையே, உயிர் போகிற நிலைமையில் நான் இருக்கின்றேனே.
கானகத்துல விறகெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோமே, ஆள் இல்லைன்னா சம கட்டி தூக்கின்னு போடுவாங்களே. வெட்டி சம கட்டி தூக்கின்னு போய் வீதியில விற்பனை செய்தானு அடர்ந்த கானகத்துக்கு வந்திருந்தான். இந்த அடர்ந்த கானகத்தில் போற வழியில எப்படியாடா குச்சிட்டு வீணு கிடப்பே, கண்ணு மண்ணு தெரியாது குடிப்பாங்க.
தண்ணி அம்மா தண்ணி. ஐயா, நீங்கள் யாரோ எவரோ உயிர் போகும் தருவாயில் எனக்கு தண்ணீர் கொடுத்து உயிர்களை காப்பாற்றி விட்டீர்கள். ஆமாம், நீங்கள் யார் ஐயா?
இதே வேதபுரி நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய பேரு விறகு வெட்டி முருகன் சொல்லுவாங்கப்பா. என்ன கேட்கிறியே, இந்த அடர்ந்த கானகத்தில் போற வழியில மயக்க நிலையில வீணு கிடக்கிறியே, நீ யாரப்பா, எந்த நாட்டை சேர்ந்தவர்?
நானும் இதே வேதபுரி நாட்டை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் கலையரசன்.
கலையரசன்.
செய்யாத ஒரு பாவத்தை நான் தான் செய்துவிட்டது. கொடியவர்கள் செய்த சூழ்ச்சினால் இந்நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன்.
ஐயோ பாவம்.
ஐயா, பசி கொடுமை தாங்க முடியவில்லை.
சொல்லுப்பா.
சற்று ஏதாவது எனக்கு உணவு கிடைக்குமா?
இந்த கானகத்திலே அறியாமல் தான் நம்ம வீடு இருக்கு. வீட்டுக்கு வாப்பா, வயிறார சாப்பிடுவே. வா வீட்டுக்கு போலாம்.
எனக்காக உணவு கிடைக்குமா?
கண்டிப்பா இருக்குதுப்பா வீட்டுல.
இந்த வாழ்க்கையும் ஒரு பெண்ணால் வந்த கேள்விக்குறிதான்.
என்னப்பா சொல்றேன், பாத்து வா பாத்து வா.
ஐயா,